ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றே பார்த்தோம் நம்மளோட விஜயா அண்ட் மனோஜ் ரெண்டு பேரும் வயிறு வலி தாங்க முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து கேட்டுட்டு இருக்காரு இல்லையா, என்னாச்சு அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுகிற சத்தம் கேட்டு மீனா வந்துட்டு இவரையும் எழுப்பி விடுறாங்க, முத்தியும். எங்க அங்கே பாருங்க மாமா அத்தால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு போறாங்க. அப்போ என்னதாண்டா அப்படின்னு இவர் அண்ணாமலை கேட்கும்போது, அப்பா வயிறெல்லாம் பயங்கரமாக வலிக்குதுப்பா அப்படின்றாரு. அண்ட் முத்து வந்துட்டு என்னடா பண்ணுது அப்படின் போது, வயிற்று கூட இருந்து சத்தமாக கேட்குதுடா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு நம்ம முத்து கலாய்ச்சிட்டு இருந்தாரு. டேய் அங்கிருந்து என்ன கீபோர்ட் சத்தமாடா கேட்க போகுது, வயிறு வலிக்குதுடா, வயிறு வலி தாங்க முடியலடா அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்மளோட ஸ்ருதி ரவி இவங்களும் வந்துடுறாங்க. அப்போ என்னதான் ஆச்சு அப்படின் போது நம்ம இவர் சொல்றாரு அண்ணாமலை, ஆமா இவங்க சும்மா இல்லாம அவங்க பாட்டுக்கு டயட் இருக்குன்னு சொல்லி எதையோ சாப்பிட்டாங்க இல்லையா, அதனாலதான் அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட ஸ்ருதியும் சொல்றாமா, ஆமா ஆண்டி அது தப்பு தானே, இப்போ நீங்க நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, த திடீர்னு இப்போ நம்ம டயட் இருக்கலாம், பட் சடனாக எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணும்போது அது நமக்கு செட் ஆக கொஞ்சம் கஷ்டம் இல்லையா. நீங்கள் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி லைட்டாக நடந்தால் கூட போதும், எதுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போ அண்ணாமலையும் திட்டுறாரு, ஆமாம் கொழுப்பெடுத்து போய் இதை போய் பண்ணி தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போது அவ்வளோ பாசமாக நம்மளோட மீனா இருந்துட்டு, அத்தை நான் ஏதாவது பண்ணி தரட்டுமா அத்தை, கஷாயம் ஏதாவது வச்சு தரட்டுமா அத்தை அப்படின் போது, ஏய் சும்மா இருடி எல்லாம் உன்னால தான் அப்படின்னு இந்த குண்டம்மா சும்மா அவங்க மேலேயே பழி போட்டுட்ருக்காங்க. அப்போ மீனா அத்தை நான் என்னத்தை பண்ண அப்படின் போது, நீ தான் வந்துட்டு நான் ரெண்டு தடவை சமைக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ நீ செஞ்சு கொடுத்துட்ட, எனக்கு அதனால தான் வயிறு வலிக்குது, கடவுள் பார்த்துக்குவான்னு சொன்னியே, இதை நினச்சி தான் நீ சொன்னியே அப்படின் போது, அத்தை நான் அப்படியெல்லாம் நினச்சி சொல்லவே இல்லை, இருங்க நான் வந்து ஏதாவது கை வைத்தியம் எங்கள் அம்மாவுக்கு தெரியும், நான் அதை ஏதாவது செஞ்சு தரேன். இவ்வளோ பேச்சு பேசியும் இப்படியெல்லாம் ஒரு மாமியார் இருந்தால் வாயில நங்கு நங்குன்னு குத்தலான்ற மாதிரி தான் இருக்குது. பட் மீனா அதையும் பொருட்படுத்தாமல் இருங்க எங்கள் அம்மாட்ட நான் ஏதாவது கேட்டு நான் ஏதாவது செஞ்சு தரேன் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அதுவும் மணி மூன்று மணின்றாங்க, அந்த டைமில் ஃபோன் பண்ணி அம்மாட்ட கேட்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு சுடு தண்ணியில் வந்துட்டு உப்பு சக்கரை கலந்து கொடுத்தா சரியாக போயிடும் அப்படின்னாங்களாம். ஸோ அந்த தண்ணியை ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க மீனா. கொடுத்ததுக்கப்புறம் குடிச்சிட்டு ஓகே பரவாயில்ல பெட்டராக கொஞ்சம் ஃபீல் ஆகுது ரெண்டு பேருக்கும். அப்போ நம்ம முத்து சொல்கிறாரு, அப்பா அந்த டைட்டீஷியன் வந்து உப்பு சக்கரை ரெண்டையுமே சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் கடைசியில் அந்த மருந்து தான் இவங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றிருக்கு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அண்ட் இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அண்ட் நம்மளோட மனோஜும், அம்மா வேண்டாம்மா, இதுக்கு மேலே நம்ம டயட் இருக்க வேண்டாம்மா, முடியலம்மா, இனிமேல் நான் டயட் இருக்க மாட்டேன்ப்பா, எனக்கு முடியல அப்படின்ட்டாரு. அண்ட் நம்மளோட விஜயாவும் ஆமாம் எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்மளோட முத்து சொல்கிறாரு, அப்பா தொலைஞ்சாங்க, இல்லைனா மீனா நீ ரெண்டு வேளை சமைக்க வேண்டியது இருக்கும் இல்லையா, இனி அந்த பிரச்சனை இல்லை உனக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இந்த டயட்லாம் வேணாம் அப்படின்றது. ஆனால் அதுக்கும் விஜய் எப்படி குத்த சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டிலலாம் வந்துட்டு இந்த டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு சமைக்கிறதுக்கும் கரெக்டாக ஆள் இருப்பாங்க, நமக்கு என்ன அப்படியா இருக்காங்க, நமக்கு இது வேண்டாம்டா, இவங்க மேலே தப்பை என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க, அவங்க எப்போதுமே மீனா பக்கம் தான் அதை திருப்பி விட பார்ப்பாங்க. பட் மீனா அதை கண்டுக்காம எல்லாம் செஞ்சு கொடுத்து நைட் இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு. காலையில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மீனா வந்துட்டு அவங்க தம்பிக்கிட்டையும் சரி, தம்பி சத்யா கிட்டையும் சரி, சீதா கிட்டையும் சொல்லி இதை சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆன்ட்டிக்கு இந்த வேலை தேவையா, என்ன ஏதாவது பியூட்டி காம்படிஷன் ஏதாவது கலந்துக்க போகிறாங்களா இந்த வயசுக்கு மேலே அப்படின்னு எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாவோட அம்மா வந்துட்டு, எதுக்கு உங்கள் மாமியாருக்கு இந்த வேலை எல்லாம் தேவைதானா, இப்போ வயசான காலத்தில் இதெல்லாம் செஞ்சு ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்போ பரவாயில்லையா உங்கள் மாமியாருக்கு அப்படின்றாங்க. ஆ பரவாயில்லம்மா, பட் நான் காலையில இங்கே வந்துட்டேன்ல, அதனால எனக்கு தெரியல எப்படி இருக்காங்கன்னு, பட் நைட்டு பெட்டராக ஃபீல் பண்ணாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட மீனாக்கு கால் வருது, ஒரு ஆர்டர் விஷயமா பேசுறதுக்காக. ஸோ மண்டபத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிட்டாங்க. மீனா அப்படிக்கா கிளம்புனா இப்படிக்கா நம்ம அருண் வந்துட்டார். அதுதான் இங்கே ட்விஸ்ட்டாக நம்ம பார்க்கணும். ஏன்னா மீனா இருக்கும்போது அருண் வந்திருந்தாருன்னா அருணை பற்றி மீனாக்கும் தெரிஞ்சிருக்கும், சீதா கிட்ட வந்து அவர் க்ளோஸ் ஆகுறது இதெல்லாம் அப்பமே தெரியும். இது கடைசியில தான் வெடிக்கணும் அப்படின்றதுக்காக மீனாவை அப்படிக்கா அனுப்பி விட்டுட்டு இப்படிக்கா நம்ம அருணும் அவங்க அம்மாவும் கோவிலுக்கு வராங்க. கோவிலில் பார்த்தா சீதா அண்ட் அவங்க அம்மா இருக்கும்போது, சீதா இங்கே தான்ப்பா இருக்கா அப்படின்னு அருணோட அம்மா சொல்லும்போது, ஆமாம் சீதா நம்மகிட்ட சொல்லியிருந்தால அவங்க அம்மா பூக்கடை தான் வச்சிருக்காங்கன்னு இங்கே தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் அப்படியே இன்ட்ரோ ஆயிக்கிறாங்க. லைக் நம்மளோட அருணோட அம்மா சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா, ஹாஸ்பிட்டல் அவள் தான் பார்த்துக்கிட்டா அப்படின்றாங்க. அருண் மறுபடியும் thanks சொல்கிறாரு, ஏன்னா என்னால் பார்த்துக்க முடியலன்னா நான் லீவ் போடவும் முடிய மாட்டேங்குது, அந்த டைம் நீ இருந்து பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க இப்போ தான் அந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்களாம். அப்போ நம்மளோட இவங்க சொல்கிறாங்க, உனக்கு இந்த கோவில் எல்லாரும் தெரியும் இல்லைம்மா அப்படின்னு கேட்குறாங்க அருணோட அம்மா. ஆ நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே தானம்மா பூக்கள் வச்சுருக்கோம், எங்களுக்கு தெரியுமா, வாங்க சிறப்பாக ஒரு பூஜையை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சீதா, அருண், அருணோட அம்மா மூணு பேரும் போகிறாங்க. அப்புறம் அம்மா யோசிக்கிறாங்க, நம்ம சீதாவோட அம்மா, எதுக்கு இவங்க மூணு பேர் மட்டும் தனியாக அனுப்பிக்கிட்டு, இரு சீதா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போனதுமே அங்கே அர்ச்சகர்கிட்ட நம்ம சீதா சொல்கிறாங்க, இவங்க ஃபர்ஸ்ட் டைம் கோவிலுக்கு வராங்க, நல்லா பூஜை பண்ணுங்க அப்படின் போது, நீ சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா, நீயும் உங்கள் அக்காவும் இந்த கோவிலுக்கு எவ்வளோ பண்ணுறீங்க, கோயிலில் இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்கிறீங்க, நீ சொன்னால் நான் செய்யாமல் இருப்பேனா அப்படின்ற மாதிரி Sita is very soft girl and good girl அப்படின்றத காமிக்கிற மாதிரி பேசினாங்க. பேசிட்டு சரின்னு பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரகாரத்தை சுற்றி வர போகிறாங்க. அப்புறம் நான் அருணோட அம்மா லைட்டாக ஸ்லிப் ஆகுறாங்க விழுகிற மாதிரி. உடனே நம்ம சீதா அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி பிடிக்கிறது இதெல்லாம் அருண் கவனிச்சிக்கிட்டே இருக்கார். கவனிச்சிக்கிட்டே இருந்து ஒரு முடிவு எடுத்துட்டார், என்ன ஆனாலும் நான் சொல்லிடுவேன்டா அப்படின்ட்டு. சீதா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சீதா எனக்கு உங்களை வந்துட்டு எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் பேச தெரியாது, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சீதா, ஏன்னா நீங்கள் எங்கள் அம்மாவை கேரிங்காக பார்த்துக்கிறதாகட்டும், எல்லாருக்கிட்டையும் ரொம்ப லவபிளாக இருக்கிறதாகட்டும், ஸோ இப்படி ஒரு பொண்ணு நம்ம லைஃப்க்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது, அது நீங்களாக இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஸோ எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த மாதிரிலாம் ரொம்பலாம் ட்ரமாட்டிக்காலாம் பேச தெரியாது, உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா, என்னோட லைஃப் பார்ட்னராக நீங்கள் வருவீங்களா அப்படின்ற மாதிரி பட்டுன்னு போட்டு உடச்சிட்டார் நம்ம அருண். அருணோட வெக்கத்தோட இதை சொல்கிறத பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி, டேய் இவ்வளோ நாளும் வீராப்பா முறைச்சிக்கிட்டு இருந்தியடா நம்மளோட முத்துக்கிட்ட, இங்கே இவ்வளோ வலியிறேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் நல்லா இருந்தது அருண் அண்ட் அந்த சீதாவோட காம்போ பார்க்குறதுக்கு. பட் சீதா வந்துட்டு நீங்கள் இப்படி சடனாக கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும், எனக்கு வந்து நான் இப்போ தான் காலேஜ் படிச்சு முடிச்சிருக்கேன், என் தம்பி காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ எங்கள் ஃபேமிலியை வந்து நான் கொஞ்சம் மேலே கொண்டு வரணுன்றதா என்னோட இன்டென்ஷன். ஸோ இப்போ வந்து காதல் கல்யாணம் அப்படின்ற எதை பற்றியுமே நான் யோசிக்கல, எனக்கு ஃபேமிலியை முன்னாடி கொண்டு வரணும். ஏன்னா இப்போ தான் நான் வேலைக்கு போகிறேன், என் குடும்பத்தை கொஞ்சம் மேலே கொண்டு வரணுன்றதான் என் தாட்டில் இருக்குது. நான் கல்யாணத்தை பற்றியெல்லாம் யோசிச்சதே இல்லை. ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ட்டாங்க. எஸ், அதுவும் நல்லா தான். சொன்னால் உடனே ஓகே சொன்னாலும் அது என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ தான் அவங்க வேலைக்கு போகிறாங்க, அந்த பொறுப்பு அப்படின்றத இப்பவும் காட்டுறாங்க. ஸோ அருணுக்கு அது இப்பவும் புரியுது. லைக் நீ எப்போதுமே ரொம்ப பொறுப்பான பொண்ணாக இருக்க, கல்யாணம் அப்படின்னு உன்னோட லைஃப்பை பற்றி யோசிச்சாலும் உங்கள் ஃபேமிலி பற்றி தான் யோசிக்கிற, இதுதான் எனக்கு உன்ட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீ பொறுமையாக யோசிச்சு சொல்லு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசி முடிச்சிட்டாங்க. கரெக்டாக அந்த நேரம் அருணோட அம்மா சீதாம்மா ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சரி நாங்கள் கிளம்புறோன்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட ரோஹிணி ஷோரூமில் பா கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் ஹெல்மெட் போட்டுட்டு வர்றாரு. சார் யார் சார் நீங்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம ப்ரௌன் மணி. ஐயோ நீங்களா, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின் போது, என் தம்பி என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க கல்யாணத்துக்குலாம் என்னால் வர முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின் போது, ஏம்மா இருமா உன்னை நான் கல்யாணத்துக்கெல்லாம் கூப்பிடல, என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு வேட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கணும், ஆனால் நம்ம பிள்ளை ரோஹிணி இருக்கே அதனால நான் இங்கே வாங்க வந்தேன் அப்படின் போது ரோஹிணிக்கு ஒரு பக்கம் பக்குன்னு இருக்கு. ஐயோ இவன் எல்லாத்தையும் ஃப்ரீயாக கேட்பான் போல இருக்கே அப்படின்னு ஷாக் ஆகும்போது, இல்லை இல்லை நீ பயப்படாதம்மா, நான் வந்து சும்மாலாம் கேட்க மாட்டேன், ஃப்ரீயாலாம் தான் கேட்க மாட்டேன், கொஞ்சம் கம்மியான விலையில நல்ல பெஸ்ட்டு குவாலிட்டியாக நீ கொடுப்பியே, நம்ம பிள்ளையா இருக்கியே, நல்ல ப்ரோ பொருளாக கொடுப்பேன். ஏன்னா புதுசாக கல்யாணம் ஆகி போகிறவங்க அவங்களுக்கு நான் சீர்வரிசை செய்யணும், என்னம்மா ஒரு ஃப்ரிட்ஜு ஒரு வாஷிங் மிஷின் டிவி இந்த மாதிரி தான், அது நல்ல பொருளாக கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு நீ கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஹெல்ப் எனக்கு பண்ணுவியாமான் போது, ஆமாம்மா நீங்களும் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, சரி இவர் வரட்டும், ஏன்னா அங்கே வந்து மனோஜ் இல்லை, ஸோ மனோஜ் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நான் கேட்டு என்ன பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நான் கேட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. சரி நீங்கள் கிளம்புங்க, நான் கேட்டுட்டு மனோஜ் கிட்ட கேட்டுட்டு கால் பண்ணுறேன் அப்படின் போது சரின்னு ப்ரௌன் மணியும் கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா அந்த நேரம் நம்ம முத்து அண்ணாமலை ரெண்டு பேரும் கடைக்கு வராங்க. ஐயோ இவன் எங்கடா வரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க, நீங்கள் குடோனில் போய் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின் போது, நான் எதுக்குமா குடோனில் போய் ஒளிஞ்சிக்கணும், என்கிட்ட தான் ஹெல்மெட் இருக்கே, பெரிய மாறுவேஷம் இல்லையா, இந்த ஹெல்மெட்டை நான் மூஞ்சில் போட்டால் அவனுக்கு எனக்கு தெரியாது, அப்படியே பொருளை பார்க்குற மாதிரி நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொருளை பார்க்குற மாதிரி அவர் கிளம்புறாரு. கரெக்டாக நம்ம முத்துவும் அண்ணாமலையும் உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. கடை வந்து அப்பப்போ நீ வாப்பா வந்து பாருப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு அண்ணாமலை கிட்ட. இது உன் கடைப்பா, நீ தானப்பா வந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மனுஷன் ஹெல்மெட் போட்டு இப்படி சுத்துறதை நம்ம முத்து பார்த்துட்டாரு. நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு போது நம்ம ரோஹிணி இருந்துட்டு, முத்து என்ன பண்றீங்க, அவர் கஸ்டமர், அவர்கிட்டயே அப்படி பேசுறீங்க அப்படின்னு போது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெருங்கி நம்மளோட ப்ரௌன் மணிக்கிட்ட வந்து முத்து வராரு. அதோட எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா நமக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்களா, லைக் ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ப்ரௌன் மணி எந்திரிச்சு போகும்போது அவரோட பர்ஸ் அங்கேயே விட்டுட்டு போயிட்டார், அதை கொடுக்கறதுக்காக தான் கூப்பிட்டார் அப்படின்றது நமக்கு நாளைக்கு எபிசோடில் காட்டுவாங்க. பட் இன்னைக்கு எபிசோடில் நில்லுங்க அப்படின்னு சொல்றதோட முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு எஸ் மனோஜுக்கு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரிலாம் காமிச்சாங்க. அது என்ன நடந்தது, அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.